தோழர்களே, திமுக அறுபது ஆண்டுகளாக ஆட்சியிலிருந்து, திராவிட இயக்கங்கள் ஆட்சியிலிருந்து என்ன செய்து விட்டார்கள், திமுக என்ன செய்தது என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வந்து என்ன செய்ய போகிறார்கள் என்றுதான் நமக்கு புரியவில்லை. இவர் திரு விஜய் அவர்கள் தற்போது ஐம்பத்தோரு வயதில் ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு எல்லா நன்மையும் செய்து விடுவதாக கூறிக்கொண்டிருக்கிறார். வெறும் வாயில் வடை சுட்டு கொண்டிருக்கிறார். வெறும் வாயில் வடை சுடலாம், வாயில் எண்ணெயை ஊற்றி வடை சுட்டு பார்க்கணும். வாயில் எதுவுமே இல்லாமல் வெறும் வாயில் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். ஒன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஆட்சிக்கு மறு மீண்டும் ஆட்சியில் அமர்ந்து நூற்றி எண்பத்தி நாலு இடங்களை பெற்று மீண்டும் ஆட்சியில் அமர்ந்தார். அப்படிப்பட்ட அந்த கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பேருந்துகளை தேசிய அரசுடைமையாக்கியவர். பஸ்ஸை வந்து அரசுடைமையாக்கி அன்று பொதுமக்கள் பண்பா பயன்பாட்டிற்காக கொண்டு வந்தவர். குறைந்த விலையில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் பஸ்ஸை. அன்று பார்த்தா பார்த்தால் எந்த கிராமத்திற்கும் ரோடு வசதி கிடையாது. எங்கு சென்றாலும் நடந்து சென்று கொள்ள வேண்டிய ஒரு நிலை. ரோடு வசதி இல்லாத இருந்ததால் எல்லா ஊர்களுக்கும் சாலை வசதி ஏற்படுத்தினார். அப்படி சாலை வசதி ஏற்படுத்தியதால் பஸ்ஸு நாட்டுடைமையாக்கப்பட்டு அந்த ஒவ்வொரு கிராமங்களுக்கும் அவர் பஸ்ஸை அனுப்பி வைத்தார். பஸ்ஸு கிராமங்களுக்கு சென்றதால் அந்த கிராமங்களில் உள்ள மக்கள் நகரங்களை நோக்கி வேலைக்கு வர வேண்டிய ஒரு வசதி வாய்ப்பு அவர் ஏற்படுத்தி கொடுத்தார். அந்த கிராமத்தில் இருந்தவர்கள் அதுவரை வெளியில் சென்று.